அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 3 புள்ளியோட எழுத்துக்கள் வந்து இருக்கின்றது. அதை வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு அடுத்தது வந்து ஜபர், ஜேர், பேஷ் அதை பற்றிலாம் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா எழுத்துக்களை நல்லா சரியாக தெரிஞ்சுட்டு இதை வந்து கற்றுக்குங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பா ஹா ஸால் லாம் பா ரா ஜீம் லாம் பா ஹா ஐன் அலீஃப். இங்கே பாருங்க, அலீஃப் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு மட்டும்தான் வரும். லாம் வந்து கூட வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வரும், இந்த மாதிரி வந்துடும் லாம். ஐனையும் அலீஃபையும் லாமையும் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. அலீஃப் வந்து இப்படி வந்துடும், லாம் வந்து இப்படி வரும். ஓகேங்களா? ஐன் ஹா ஹ கைன் ஹா சீன் தா கைன் தால் ஜீம் காஃப் கைன் சீன் தா ஐன் ஹ ஃபா தா ஃபா ஹ ஜால் காஃப் ஷீன் லாம் ஷீன் காஃப் சா தா ஸ்வாத் ஹ லாத் சா கைன் தா ஷீன் ஜீம் யா லாத் தா ஸ்வாத் லாத் ஃபா காஃப் தா ஷீன் மீம் நூன் காஃப் நூன் மீம் ஸ்வாத் லா யா மீம் அம்சா காஃப் தா ஹ அம்சா நூன் ப ஹ காஃப் லாம் பா வாத் லாம் லாம் வாவ் நூன் தா யா. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா 3 புள்ளியோட எழுத்து. இது வந்து இந்த எழுத்தோட இந்த இது வந்து முடிஞ்சு போயிடுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தச நம்பர். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 4. ஓகேங்களா?
இது வந்து பார்த்திங்கன்னா ஜேர், கீழே வந்ததுன்னா ஜேர், மேலே வந்தால் ஜபர், இந்த மாதிரி வந்ததுங்கன்னா பேஷ். ஓகேங்களா? ஜேர் ஜபர் பேஷ், ஜேர் ஜபர் ஜபர் பேஷ் பேஷ், ஜேர் ஜேர் ஜபர் பேஷ், ஜேர் ஜபர் ஜேர் பேஷ் ஜபர் ஜேர் பேஷ் ஜேர் பேஷ் ஜபர் பேஷ் ஜபர். ஓகேங்களா? இன்னையோட இதோட இது வந்து பார்த்திங்கன்னா முடியுது. இன்னையோட கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அலி ஜபர் ஆ, பா ஜபர் பா, அலிப் ஜேர் இ, அலிப் பேஷ் உ, அது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பார்க்க போகிறோம். இது நல்லா புரிஞ்சுக்குங்க. ஜபர் ஜேர் பேஷ், மேலே வந்ததுங்கன்னா ஜபர், கீழே வந்தால் ஜேரு, இந்த மாதிரி 6 மாதிரி இந்த லெட்டர்ஸில் வந்ததுங்கன்னா பேஷ். ஓகேங்களா? நல்லா பார்த்து புரிஞ்சுக்குங்க. படிக்க படிக்க வந்து கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எல்லாருக்குமே கொடுப்பான். நீங்கள் நம்ம ஒரு அடி எடுத்து வச்சாதான் அல்லாஹ் என்ன பண்ணுவான், நம்மளுக்கு 10 அடி கொடுப்பான். அவனே வந்து கிட்ட வந்து நெருங்கி நம்ம கிட்ட வந்து ஓடி வருவானா. நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா அவன் நம்ம கிட்ட ஓடி வருவானா. அப்போ நம்ம வந்து ஓடி போனால் அவன் நம்மளுக்கிட்ட என்ன பண்ண, நம்ம கூடவே இருந்துடுவான். ஓகேங்களா? அதனால குர்ஆன் ஓதுற பழக்கத்தை வழமையாக கொண்டு வாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே எல்லாரோட எழுத்தையும் புரிஞ்சுக்குங்க. நான் நடுவில் சப்போஸ் ஏதாவது எழுத்து சொல்லியிருந்து உங்களுக்கு அது தெரியாமல் போகலாம், அதனால தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது இது பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சப்போஸ் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல அப்படின்னாலும் உங்களுக்கு என்ன வேணுன்றதுனால எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இன்ஷா அல்லாஹ் இனிமேட்டு வர வீடியோலாம் உங்களுக்காக தான் இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வீடியோ நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.